உள்நாக்குல ஒரு எழுத்து எழுதுவோம். 3 வாரம் கூட்டு வர சொல்லுவோம். 3 வாரம் அதுக்கு எழுதுவோம், எழுத்து எழுதுவோம். அந்த எழுத்து ஆனா ஊனா. ஏற்கனவே சொன்னேன், ஆனா ஊனா. அந்த ஆனா ஊனா நாக்கில் எழுதுவோம். திக்குவாய், பேச்சு வரல. 3 வாரத்துக்குள்ள அந்த குழந்தை பேசிடுது. அடியேன் வந்து ஒரு 100 குழந்தைய பேச வச்சிருக்கிறேன். பிறவி திக்குவாய், பேச முடியாத குழந்தை, பிறவி திக்குவாய், 100 குழந்தைய பேச வச்சிருக்கிறேன். நல்லா டான் டான் டான்னு பேசுது. சரஸ்வதின்றது நல்லா தெரிஞ்சுங்க. இங்க ஒரு நாடி இருக்கு, அண்ணாக்கு மேல இங்க ஒரு நாடி இருக்கு. உள்நாக்கு இருக்குது இல்லையா, உள்நாக்குக்கு உள்ள போகாதீங்க, மேலேயே மேல் தாடை, மேல் பல்லினுடைய தாடைக்குள்ள ஒரு நாடி இருக்கு. மொத்தம் வந்து மனிதனுடைய உடம்புல 72,000 நாடி இருக்கு. 72,000 நாடியை இதுவரையிலும் எவனும் கண்டுபிடிச்சவன் கிடையாது, சித்தர்களை தவிர. மொத்தம் 72,000 நாடி. 72,000 நாடிக்கும் பேர் இருக்கு. 72,000 நாடிக்கும் பேர் இருக்கு. 72,000 நாடிக்கும் கர்த்தா தேவதை இருக்கு. அது பெரிய விஞ்ஞானம், அது விட்டுருங்க. சரஸ்வதின்றது நம்ம உடம்புல எங்க இருக்குதுன்னா இந்த உண்ணாக்குல தான் இருக்குது. அதுதான் பிராண ஒளி. இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இப்ப எனக்குள்ள இருந்து பேசுறது யாரு? சரஸ்வதி தான். சரஸ்வதின்றது தான் பேச்சு. நாபி கமலம், நாபி கமலம். இந்த நாபி கமலம் என்று சொல்லக்கூடிய அந்த நாபி கமலத்துல தான் அந்த சரஸ்வதி நாடி அப்படின்ற ஒரு நாடி இருக்கு. அந்த நாடியில தான் ஆ என்ற எழுத்தும் ஊ என்ற எழுத்தும் ஓம் என்ற எழுத்தும் ஓங்காரமும் சுத்திக்கிட்டு இருக்கு. இப்ப நீங்க பழைய படம் பார்த்திருப்பீங்க, மகாகவி காளிதாஸ். இந்த மகாகவி காளிதாஸ் சிவாஜி நடிச்ச படம். அந்த பழைய படத்துல பாத்தீங்கன்னாலும் சரி, சரஸ்வதி சபதம்னு ஒரு படம் வரும். அந்த படமும் நீங்க போய் பாருங்க வீட்டுல பொறுமையா பாத்தீங்கன்னா, அவர் சிவாஜி வந்து பேச தெரியாத ஒரு திக்குவாய். அவர் மிகப்பெரிய புலவராக, மிகப்பெரிய சங்கீத வித்வானாக, சர்வகலை ஞானியாக மாறுவார். எப்படி மாறுவார்னா, அந்த அம்மா வந்து எழுதும் ஆ அப்படின்னு, நாக்க தரடா, நாக்க நீட்டு அப்படின்னு நீட்டி ஆன்ற எழுத்தை வந்து எழுதுவாங்க. ஆனா ஊனா நீ என்ன பெரிய ஆளா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆ என்பது அகாரம், ஊ என்பது உகாரம். ஆ என்பது சூரியன், ஊ என்பது சந்திரன். ஆ என்று சொல்லக்கூடியது சிவம், ஊ என்று சொல்லக்கூடியது சக்தி. இது ரெண்டுத்துக்கும் நடுவுல தான் அந்த சரஸ்வதி நாடி என்ற நாடி இருக்கு. அது நம்ம நாபி கமலத்துல தான் இருக்கு. அந்த நாபி கமலத்துல அந்த நாடியை திறந்துட்டா உங்களுக்கு வந்து உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை இசைகளும் உங்களுக்குள்ள வேலை செய்யும். இப்ப உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இளையராஜா வந்து திருவண்ணாமலையில என்னுடைய குருநாதர்கிட்ட தீட்சை எடுத்தவர்.
இளையராஜா, இசைஞானி இளையராஜா திருவண்ணாமலையில நாராயண சித்தர்னு ஒரு சித்தர் வாழ்ந்தார். 120 வயது, போன வருஷம் தான் சமாதி ஆனார். 120 வயது சமாதி ஆகும்போது திருவண்ணாமலையில மலை உச்சியில வெட்ட வெளியில வாழ்ந்தார். 18 ஆண்டுகள் தவம் செய்தார். என்ன தவம்னா, இந்த காலை தூக்கி இப்படி போட்டு இப்படி உக்காந்தாருன்னா 365 நாள் போட்டு தான் அந்த காலையும் இந்த கையும் எடுப்பார். இப்படி உக்காந்தாருன்னா அதுல ஒரு 365 நாள் இருப்பார். ஒரு ஆசனத்துல ஒரு வருடம்.
கடைசியில இப்படி ரெண்டு காலுமே உட்காந்து, ரெண்டு காலுமே உட்காந்து.
கடைசியில இப்படி உக்காந்தாரு, ஐயப்பன் உட்கார்ந்த மாதிரி இப்படி உக்காந்தாரு. 18 வருஷம் தவம் செஞ்சார் ஐயா நாராயண சித்தர். இந்த நாராயண சித்தர்கிட்ட தான் இளையராஜா தீட்சை வாங்கினார் திருவண்ணாமலையில. 2 பேர் வந்தாங்க தீட்சை வாங்குறதுக்கு. 2 பேர்ல ஒருத்தர் உதவாங்கிட்டு ஓடினாரு, அவருக்கு தீட்சை கொடுக்கல, அவர் பேரை சொல்ல விரும்பல. இளையராஜாவுக்கு வந்து பூர்வ புண்ணிய கர்மா, யோகா கர்மா இருந்தது. இளையராஜாவுக்கு அந்த தீட்சை கொடுத்தாரு. தீட்சை அவர் கொடுத்த பிறகுதான் இசைஞானி இளையராஜா உலக பிரசித்தி பெற்றார். எப்படி அந்த உலக பிரசித்தி பெற்றார்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய இசையில சிறந்த ஒரு 100 பேர் டாக்டரேட் பட்டம், பிஹெச்டி படிச்சவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. இளையராஜா மேடையில உட்காந்துட்டு இருக்காரு. அவங்க என்ன கேள்வி கேட்கறாங்கன்னா, இளையராஜாவுக்கு இசையில டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. அப்ப என்ன கேள்வி கேட்கறாங்க இளையராஜாவுனா, இதுவரை இந்த உலகத்துல இசைக்காத ஒரு இசைய உன்னால இசைக்க முடியுமான்னு கேட்டாங்க. நல்லா கேட்டுக்குங்க, இதுவரை உலகத்துல இசைக்காத ஒரு இசைய உங்களால இசைக்க, உங்களால இசை ராஜா சிரிச்சுக்கிட்டே, இதுவரைலாம் உலகத்துல இசைக்காத இசை 1 கோடி இசை இருக்குது, எந்த இசை இசைக்கிட்டோம்னாரு. உள்ள இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியமா பார்த்தாங்க. உடனே ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணாரு இளையராஜா. தியானம் பண்ணாங்கன்னே உள்ள எல்லாம் சரஸ்வதி நாடியில எல்லாம் வேலை செஞ்சிருச்சு. நல்லா கேட்டுக்கங்க ஐயா, தேவகானம். தேவகானம் அப்படின்னா தேவலோகத்துல இசைக்கக்கூடிய இசை. இதுவரையிலும் உலகத்துல எந்த ஒரு மியூசிக் டைரக்டரும் எந்த ஒரு இசை சக்கரவர்த்தியும் இசைக்காத ஒரு இசையை டியூன் பண்ணி காமிச்சாரு. அந்த டியூன் பண்ணி காமிச்ச பிறகுதான் அவருக்கு டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க. டாக்டரேட் பட்டம், இசையில டாக்டரேட் பட்டம் கொடுத்தாங்க. அப்ப அந்த இசையை அவர் எப்படி இசைச்சார்னா, இந்த சரஸ்வதி நாடி அவருக்குள்ள வேலை செஞ்சது. அந்த சரஸ்வதி நாடி என்று சொல்லக்கூடிய அந்த சரஸ்வதி நாடி அவருக்குள்ள வேலை செஞ்சதுனால தேவகானம் வந்தது. தேவகானம்னா தேவலோகத்துல ஒரு இசை போடுவாங்க, அந்த இசையை அவர் வந்து இசைச்சாரு. அது எந்த ரெஃபரன்ஸ்லயும், எந்த இசை குறிப்பிலையும், எந்த நூல்லையும், எந்த ஆதாரத்திலையும் இல்லை. இவர் போட்ட மியூசிக், இவர் போட்ட மியூசிக்.
தேவகானம் போட்டாரு. அது எந்த இசையிலையும் எந்த நூல்லையும் கிடையாது. அப்புறம் தான் அவருக்கு டாக்டர் பட்டம் கொடுத்தாங்க. இதை எதுக்கு சொல்றேன்னா, சரஸ்வதின்றது வந்து நல்லா கேட்டுக்கங்க, சூட்சமமா அவங்க தெய்வமாகவும் இருக்காங்க. ஆனா உங்க ஒவ்வொருவருடைய உடல்லையும் நாபி கமலத்துல சரஸ்வதி உள்நாக்குக்கு முன்ன இருக்காங்க. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் சரஸ்வதி கிட்ட இருந்து தான் வெளியே வருது. தயவு செய்து அடுத்தவர்களை சாபிக்காதீங்க, அடுத்தவங்கள சாபம் கொடுக்காதீங்க, அடுத்தவங்கள சபிக்காதீங்க. எதா இருந்தாலும் ஆண்டவன் பார்த்துக்குவான்னு சொல்லிட்டு போயிடுங்க. ஏன்னா நீங்க இன்னொருத்தருக்கு சாபம் கொடுத்தால் அந்த சாபத்தினுடைய பிரதிபலினாக இந்த சரஸ்வதி நாடி அப்படியே மூடிக்கிட்டே வரும். சரஸ்வதி நாடி மூடிக்கிட்டே வரும். பிறருக்கு யார் ஒருவன் சாபம் கொடுக்கின்றானோ, அதே போல முடிந்த அளவுக்கு உலகத்துல பிறந்த எல்லாரும் பொய் சொல்லுவோம், பொய் சொல்லாதவங்க யாரும் இல்லை. முடிந்த அளவுக்கு பொய் சொல்லாத இருங்க. பொய் சொல்லும் பட்சத்தில், புறம் பேசும் பட்சத்தில், குறை கூறும் பட்சத்தில், சபிக்கும் பட்சத்தில், அடுத்தவனை சாபம் விடும்போது இந்த சரஸ்வதி நாடி மூடும், பிரம்ம கமலம் மூடிக்கிட்டே வரும். அப்ப உங்களுக்குள்ள பிரம்மம் வந்து கெட்டு போகும். இது ஒரு தத்துவம். அதுக்கு அடுத்தது பிரம்மம்னா என்ன? இப்போ ஒரு உயிர் வந்து உற்பத்தி ஆகுது. அந்த உயிர் உற்பத்தி ஆகிறதுக்கு எது கர்த்தான்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆணுடைய விந்து. அந்த ஆணுடைய விந்தாகப்பட்டதுதான் ஒரு பெண்ணுடைய கர்ப்பப்பையில சென்று ஒரு உயிரை தோற்றுவிக்குது. அப்ப பிரம்மா அங்க எப்படி இருக்குது அப்படின்ற இலக்கணத்தை தெரிஞ்சுங்க. இதுவும் வந்து ஒரு பரம ரகசியம். இதுவரை யாரும் சொல்லாத ரகசியத்தை அதையும் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது ஒரு ஆணும் பெண்ணும் கூடும் பொழுது விந்து வருவதற்கு முன் காம நீர் என்று சொல்லக்கூடிய மதன நீர் வரக்கூடியது. அந்த மதன நீர் தான் பிரம்மம். இது எந்த நூல்லையும் இருக்காது. இது பரம ரகசியம். இதையும் உங்களுக்கு வெட்ட வெளிச்சமா சொல்லித்தரேன். பிரம்மம் என்று சொல்லக்கூடியது ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்து ஒரு கருவை உற்பத்தி செய்யறாங்கன்னா அந்த விந்து என்று சொல்லக்கூடிய விந்து கர்ப்பசூதகத்துக்கு செல்வதற்கு முன்னாடி மதன காம நீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நீர் வரும். அந்த மதன காம நீர் பெண்ணுக்கும் வரும், ஆணுக்கும் வரும். அதுதான் பிரம்மம். அந்த பிரம்மம் வந்த பிறகுதான் இந்த விந்து போய் பாயும். அதுக்கப்புறம் தான் அது சிவம் பூக்கும். சிவம்னா கனி, அதாவது ஒரு குழந்தை பிறக்கும். இதுதான் பிரம்மம். பிரம்மத்தினுடைய தத்துவம் என்று சொல்லக்கூடியது காமத்துல இருந்துதான் கடவுள். காமத்திலேயே கடவுள் இருக்கு, அதையும் தெரிஞ்சுங்க. அதாவது எந்த ஒரு கணவன் மனைவி ஒழுக்கமாக ஒரு மனைவியை அவன் பிரம்மமாக நினைத்து, ஒரு கணவனை அந்த மனைவி என்று சொல்லக்கூடிய பிரம்மமாக நினைத்து வணங்கி பதிவிரதை என்று சொல்லக்கூடிய பதிவிரதையோடு உறவு கொள்கிறாளோ அவங்களுக்கு எந்த சாமியும் கும்பிட தேவையில்ல, எந்த கோயிலுக்கும் போக தேவையில்ல, எந்த குளத்துக்கும் போக தேவையில்ல. அவங்களுக்கு உலகத்தில் இருக்கிற அத்தனை தெய்வமும் நின்று பேசும், வரம் கொடுக்கும். பதிவிரத தன்மைன்னு பேர் அது. அந்த பதிவிரத தன்மையோடு ஒரு கணவனும் மனைவியும் இருந்தாங்கன்னா அவங்க எந்த கோயிலும் எந்த குளத்தையும் போக வேண்டிய அவசியமே இல்லை. அத்தனை தெய்வங்களும் அவங்களுக்கு நின்று பேசும். அதுவும் பிரம்மத்தினுடைய தத்துவம் தான். அப்ப பிரம்மம்னா அன்னப்பறவை. பிரம்மனை பார்க்கணும்னா முதல்ல காகினி கிட்ட வரம் வாங்கணும். சரஸ்வதி என்று சொல்லக்கூடியவள் எங்கிருக்கிறா? சரஸ்வதி என்று சொல்லக்கூடியவள் நாபி கமலத்துல இருக்கிறா. நம்ம பேசக்கூடிய பேச்சு, நம்ம செயல்கள், நம்முடைய இயக்கங்கள், நம்முடைய எண்ணங்கள் அத்தனையும் அந்த சரஸ்வதியினுடைய நாடியில தான் இயங்குது, ஆற்றலாக வெளிப்படுது. இப்போ பிரம்ம குரு தீட்சைன்னா என்னன்னா, உங்களுடைய பிறவி கர்மாவை நம்ம நீக்கிட்டோம். சுவாதிஷ்டானம் என்று சொல்லக்கூடிய அந்த சக்கரத்தை நான் திறந்துருவேன். அந்த சக்கரம் திறந்த உடனே 16 அடிக்கு போகும். அதன் பிறகு சூரிய தவமும் சந்திரனுடைய தவமும் நீங்க செஞ்சீங்கன்னா 16 அடி இல்ல 16 கிலோமீட்டர் போகும். அப்புறம் நாடு போகும், நகரம் போகும், அப்புறம் கண்டம் போகும். அமெரிக்கால இருக்கக்கூடிய ஒருவர் என்ன செய்து கொண்டு இருக்கிறார்னு நீங்க எந்த செல்போனும் எந்த சேட்டலைட்டும் இல்லாம இங்க உட்கார்ந்து பாக்குறீங்க பாத்தீங்களா, அதுக்கு பேர் தான் பிரம்மம். பிரம்மம் என்று சொல்லக்கூடியது படைப்பு, பிரம்மம் என்று சொல்லக்கூடியது இயக்கம், பிரம்மம் என்று சொல்லக்கூடியது ஆற்றல், பிரம்மம் என்று சொல்லக்கூடியது அணுகாந்தம். அணுகாந்தம். அந்த அணுகாந்தம் எப்படி இயங்கணும்? சூரியனுடைய சந்திரனுடைய நாடியிலிருந்து தான் அந்த பிரம்மம் என்று சொல்லக்கூடியது இயங்குது. அப்ப பிரம்மத்தினுடைய தத்துவத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்க. சரி, இந்த பிரம்மனுக்குரிய மூலிகை எது அப்படின்னு தெரிஞ்சுங்க. பிரம்மனுக்குரிய மூலிகை வல்லாரை. வல்லார கீரையை நீங்க சாப்பிட்டீங்கன்னா சுவாதிஷ்டான சக்கரம் வலுவாகும், உங்களுடைய கர்ம வினை நீங்கும், சரஸ்வதி பிரம்மானுடைய சக்தி உங்களுக்கு கிடைக்கும், உங்களுடைய உடல் சக்தி தரும். அப்ப பிரம்மனுடைய அதிசூட்சம மூலிகை வல்லாரை. வாரத்துல ஒரு நாள் நீங்க வல்லாரக்கீரை கடைஞ்சி சாப்பிடுங்க, இல்ல வல்லாரைய சூரணமா அரைச்சி வச்சு சாப்பிடுங்க. வல்லாரைய சூரணமாவும் சாப்பிடலாம், கீரையாவும் சாப்பிடலாம், பச்சையா கூட பறிச்சு சாப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. வல்லாரை எல்லா இடத்துலயும் எல்லா மார்க்கெட்லயும் கிடைக்கும், கிடைக்காத பொருள் அல்ல. வல்லாரைய சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கர்ம நீங்கும். உங்களுடைய சுவாதிஷ்டான சக்கரம் சக்தி பெறும். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பிரம்மனுக்குரிய கனி முக்கனி அப்படின்னு சொல்றோம். மா பலா வாழை. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிரம்மாவுக்கும் 3 கனி வச்சிருக்கோம்ல, முக்கனி. இந்த முக்கனியில மா பலா வாழை. வாழை என்று சொல்லக்கூடியது வந்து சிவனுக்குரியது, விஷ்ணுக்கு உரியது வந்து பலா, பிரம்மாவுக்கு உரியது வந்து மா. நாட்டு மாம்பழம், நாட்டு மாம்பழம். மாங்கனியை சாப்பிட்டாலும் சுவாதிஷ்டான சக்கரம் சக்தி பெறும். சுவாதிஷ்டான சக்கரம் சக்தி பெறும். மாம்பழம், நாட்டு மாம்பழம் சாப்பிடுங்க. நாட்டு மாம்பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய கர்ம வினை உங்க உடம்புல ஒட்டாது. மாம்பழத்துல என்ன இருக்குது ஐயா அப்படின்னு கேட்டீங்கன்னா, மாம்பழத்துல தங்க சத்து இருக்கு. மாம்பழத்துல தங்க சத்து இருக்கு. மாமரமே வந்து தங்கம் தான். மாம்பழத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தங்க சத்து உருவாகும். வல்லார கீரை சாப்பிட்டாலும் சுவாதிஷ்டான சக்கரம் வந்து உங்களுக்கு வலுப்பெறும். புரியுதுங்களா? எனவே தாகினி என்று சொல்லக்கூடியவர் பிராண தேவதை, சரஸ்வதி என்று சொல்லக்கூடியது பிரம்ம கமலத்துல நாடியா இருக்கு. பிரம்மா என்று சொல்லக்கூடியது என்னன்னா நம்முடைய உயிர் நாடி. நம்முடைய உயிர் நாடியில தான் அந்த பிரம்மம் என்று சொல்லக்கூடியது இருக்குது. அது நமக்கு தலையில மண்டை ஓடாகவும் சுவாதிஷ்டானத்தினுடைய உட்புற இயக்கத்தில் விந்துனுடைய நாதமாகவும் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இதுதான் பிரம்ம குரு தீட்சை என்று சொல்லக்கூடியது. முழுக்க முழுக்க கர்ம வினையை நீக்கிட்டு யோக சக்தியில நம்ம போறோம். அதுக்கப்புறம் சுவாதிஷ்டானத்திலிருந்து நீங்க வந்து மேல போனோம்னா, சுவாதிஷ்டானத்துல நீங்க யாருக்கிட்ட போகணும்னா விஷ்ணு கிட்ட போகணும். மணிப்பூரகம் விஷ்ணு, அதுக்கப்புறம் வந்து லக்ஷ்மி, மணிப்பூரகம். அப்புறம் அநாதகத்துக்கு போனீங்கன்னா ருத்ரனும் ருத்ரியும் வருவாங்க. இந்த 3 பேர், அதாவது பிரம்மாவை பார்த்துட்டு, விஷ்ணுவை பார்த்துட்டு, சிவனை பார்த்துட்டு, நாலாவதா தான் ஐயா விநாயகர்கிட்ட போகணும். வேளாங்கண்ணி முருகானந்தம் ஐயா BA MA MPhil PhD Vinayagar. நேரா நீங்க விநாயகரை போய் பூஜை பண்ணி நான் உச்சிஷ்ட கணபதியை பிடிக்கிறேன் அப்படின்னு நீங்க உச்சிஷ்ட கணபதியை பிடிக்கிறேன், நான் மகா கணபதியை பிடிக்கிறேன், நேரா பிள்ளையார் பூஜை பண்ணீங்கன்னா உங்களை பைத்தியக்காரன் ஆக்கும், கடங்காரன் ஆக்கும், லூசா மாத்தும். இல்லைன்னா ஏதாவது ஒரு கேஸ்ல கொண்டு போய் ஜெயில வைக்கும். அப்படியே இல்லைன்னா ஏதாவது ஒரு பொம்பளை கிட்ட கொண்டு போய் உங்களை மாட்ட விடும். தெளிவா தெரிஞ்சுக்கங்க. குண்டலி யோகத்திலே ஆகட்டும், வாசி யோகத்திலே ஆகட்டும், நீங்க எந்த யோகம் பண்ணாலும் முதல்ல மூலாதாரத்துக்கிட்ட போகக்கூடாது. மூலாதாரம் என்று சொல்லக்கூடியது மிக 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 சக்தி வாய்ந்த சக்கரம். ஏன்னா அந்த பாம்பு படுத்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்க நான் தியானம் பண்றேன், நான் யோகம் பண்றேன், நான் மூச்சு பயிற்சி பண்றேன், நான் குண்டலி யோகம் பண்றேன், நான் கேசரி யோகம் பண்றேன் எப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணி அந்த மூலாதாரம் படுத்துட்டு இருக்கிற பாம்பை நீங்க கிளப்பி விட்டுட்டீங்கன்னா உங்களை கடங்காரனாக்கும், பைத்தியக்காரனாக்கும், ஊரை விட்டு துரத்தும், இல்ல ஊர்ல உதவாங்க வைக்கும், அப்படி இல்லைன்னா ஜெயில கொண்டு போய் வைக்கும். மூலாதாரம் என்று சொல்லக்கூடியது மிகவும் சக்தி வாய்ந்த சக்கரம். முதல்ல அதுகிட்ட போகக்கூடாது. பிரம்மா படைச்சவரை பார்த்து வர வாங்கிட்டு சரஸ்வதி கிட்ட அருள் வாங்கிட்டோம், லட்சுமி கிட்ட பொருளை வாங்கிங்க, சேர்த்துக்குங்க, சம்பாதிச்சிங்க, உங்க குடும்பம், மனைவி, மக்கள் தேவையான பொண்ணு பொருள், வீடு வாசல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சிங்க. பெருமாள் கிட்ட வர வாங்கிட்டீங்களா? அப்புறமா ருத்ரன் கிட்ட போங்க, சிவபெருமான் கிட்ட வாங்கிங்க வரோம். இது 3 வாரமா முடிச்சுட்டு கடைசியா நாலாவதா தான் நீங்க மூலாதாரத்துக்கு வரணும். வேளாங்கண்ணி முருகானந்த ஐயா, நான் உச்சிஷ்ட கணபதியை பிடிச்சே ஆகணும்ன்றீங்களே, 4 3 பட்டத்தை தாண்டினாதான் நாலாவது பட்டம் உச்சிஷ்ட கணபதி. மூலாதார சக்கரம் உங்களுக்கு திறந்துச்சுன்னா நீங்க பூமியில உட்கார மாட்டீங்க. 4 அடி தூக்கம், 4 அடி தூக்கம் ஐயா உடம்பு. அந்த.